நேற்று உணர்வு குறித்து பார்த்தோம். அதாவது நம்மளுக்கு வழக்கம் தெரிய தேவையில்லை, ஒரு உணர்வே நம்மை காப்பாற்றும் என்று பார்த்தோம். குறிப்பாக நற்கருணைக்கு எதிரான செயல், நற்கருணைக்கு இது எதிரானது என்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த உணர்வு பூர்வமாக அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன். பிரேஸ் த லார்ட், இது எங்கே உருவானது அது பார்க்கணும். எப்படி சரணம், சாமி சரணம் எங்க உருவானதுன்னா நமக்கு எல்லாரும் தெரியும், ஒரு இந்து நம்பிக்கையிலிருந்து உருவானது. அதுபோன்று பிரேஸ் த லார்ட் என்பது எந்த நம்பிக்கையிலிருந்து உருவானது என்று பார்க்க வேண்டும் முதலில். அப்படி பார்க்கும் பொழுது அது எந்த நம்பிக்கையிலிருந்து உருவானது என்றால், நற்கருணை என்பது வெறும் அப்பம், அது இயேசு அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை உடைய ஒரு சபை என்று சொல்லலாம், ஒரு கூட்டம் என்று சொல்லலாம். அந்த கூட்டத்தினர், அதுபோல பல கூட்டங்கள் இருக்கிறது. அந்த பல கூட்டங்களும் சேர்ந்து கொண்டு பிற்காலத்தில் முதலில் பெந்தகோஸ்து சபை என்று சொல்லக்கூடிய அந்த சபையில் உருவாக்கப்பட்ட வார்த்தைகள் தான் பிற்காலத்தில் மற்ற சபைகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று நம்ம கத்தோலிக்க திருச்சபையிலும் பலர் கூறும் வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த பெந்தகோஸ்து சபையில் எதற்காக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள் என்றால், கத்தோலிக்க திருச்சபையில் 7 திருவருட்சாதனங்கள் இருக்கின்றன. இந்த 7 திருவருட்சாதனங்களில் தான் தூய ஆவியானவர் இறங்குகிறார் என்று நமது கத்தோலிக்க திருச்சபை நம்பி வந்து கொண்டு இருந்தது. அப்ப 1952 இவர்கள் தூய ஆவி கூட்டம், பெந்தகோஸ்து கூட்டம் என்றால் பெந்தகோஸ்து திருநாள் அன்று தூய ஆவியானவர் இறங்கினார் அல்லவா, அதனால் அந்த நிகழ்ச்சியை இவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு அவர்களுடைய சபைக்கு அந்த பெயரை வைக்கிறார்கள். என்ன அதன் பொருள், உட்பொருள் என்ன என்றால் தூய ஆவி திருச்சபை அப்படிங்கிறது அது அவங்க சொல்ல வர செய்தி பெந்தகோஸ்து சபை என்று சொல்லும் பொழுது. அப்ப தூய ஆவியை பெறுவதற்கு இந்த 7 திருவருட்சாதனங்கள் தேவையில்லை. சரி, அதில் 5வது தேவையில்லை அப்படி வச்சுக்குவோம். ஏன்னா திருமுழுக்கு அவங்களும் செய்யறம்பாங்க. ஆனா இந்த 7இல் ஒன்றாக இருக்கக்கூடிய திருமுழுக்கை அவர்கள் செய்வதில்லை. அவர்கள் முழுக்கு திருமுழுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு முழுக்கு ஞானஸ்தானம் என்று நாம் சொல்லுவோம் அல்லவா, அதை அறிமுகப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு அடுத்தது பாசயத்தனம் இல்லை, அடுத்தது நற்கருணையை புசிப்பதும் இல்லை. அதான் நற்கருணைனா அவங்க ஏதோ ஞாபகமா ஏதோ ஒரு அப்பத்தை போடுவாங்களோ இல்லையே, நற்கருணையை நம்புவதில்லை, உறுதி பூசுதல் இல்லை, திருமணம் வேண்டுமானால் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அவங்க எப்படி முழுக்க ஞானஸ்தானம் வச்சிருக்காங்களோ அது மாதிரி அவங்க ஒரு விதமான திருமணத்தை அவர்களுடைய சபையில் நடத்துவார்களே தவிர அந்த திருமணத்தில் தூய ஆவி இறங்குகிறார் என்று அவர்கள் நம்புவதில்லை. திருமணத்தில்னா திருமணத்தில் நடக்கக்கூடிய இந்த அலேலுயா ஜபத்தில் இறங்குவார், ஆனா திருமண நிகழ்ச்சியில் தூய ஆவியானவர் இறங்குவதில்லை என்று அவர்கள் நம்புகிறார்கள். நம் திருச்சபையில் திருமணத்திலும் தூய ஆவியானவர் இறங்குகிறார், நம்ம அபிஷேகம் செய்கிறார். உங்க வார்த்தையில சொல்ல போனா, பெந்தகோஸ்து வார்த்தையில அபிஷேகம் செய்வார் திருமணத்தில். அடுத்தது பார்க்கிறோம் ஹோலி ஆர்டர் அப்படின்னா குருத்துவம் பார்க்கிறோம். குருத்துவத்திலும் தூய ஆவியானவர் இறங்குகிறார் அப்படின்னு கத்தோலிக்க திருச்சபை நம்புகிறது. அவர்களுக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லை. அவர்களுக்கு குருத்துவம் என்பது ஒரு பதவி, தூய ஆவி இறங்கும் நிகழ்ச்சி அல்ல. அந்த பதவி கொடுக்கும் பொழுது அங்கே அல்லேலூயா ஜெபம் நடத்தப்படும், அதை பிரேஸ் the Lord ஜெபம். அந்த ஜெபத்தினால் இறங்குவார். அது அவங்க நம்பிக்கை. அவங்க இது வந்து சாக்ரமெண்ட் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. இப்படி எதுவுமே அடுத்தது வந்து நோயில் பூசுதல், நீங்க எதுவுமே வந்து இந்த ஏழுமே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப என்ன பண்றாங்க, எட்டாவது விதமாக ஒரு தூயாவியை அவர்கள் நம்புகிறார்கள். அந்த எட்டாவது விதத்துக்கு பயன்படும் வார்த்தைகள் தான் பிரேஸ் the Lord அப்படிங்கிற வார்த்தை. நீங்க பார்த்திருக்கலாம், பார்க்காத கத்தோலிக்கர் இருக்க வாய்ப்பில்லை. திடீர்னு ஒரு குரு என்ன பண்ணுவார், பிரேஸ் the Lord கையை தூக்கிட்டு கத்துவார், எல்லா கூட்டமும் பிரேஸ் the Lord கத்தும் இல்லையா? இந்த முறைமை என்பது அங்கே உருவாக்கப்பட்டு நம்முடைய லிட்டர்ஜி அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, வழிபாட்டு முறை. அந்த வழிபாட்டு முறையில் இல்லை. கத்தோலிக்க வழிபாட்டு முறையில் 1980 ஆண்டுகளாக இல்லை. இப்போ இல்லைதான், ஆனால் இருப்பது போல் காட்டிக்கொள்கிறார்கள். ஏன்னா எல்லாம் நான் என்ன நம்புறாங்கன்னா, அது வந்து தூய ஆவிக்கு நாம வந்து உதவி செய்வோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தூய ஆவிக்கெல்லாம் நாம உதவி செய்ய முடியாது, தூய ஆவியானவர் தான் நமக்கு உதவி செய்யணும் அப்படிங்கறத நம்பணும். அப்ப தூய ஆவிக்கு உதவி செய்கிறதா நினைச்சிட்டு ஆயர்கள்லாம் உண்மையை சொல்ல போனால் அஞ்சுகிறார்கள், அதுக்கு எதிராக பேச. நீங்க அச்சப்படுங்க, அச்சப்படாம இருங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை எங்க வருதுன்னா, அச்சப்படும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால், இந்த 7 திருவருட்சாதனத்தையும் நம்பாத நபர்களாக மாறிவிடுகிறீர்கள். அதான் பிரச்சனை வருது. அப்ப பிரேஸ் the Lord சொல்றவங்க, அச்சப்படுறவங்களுக்கே வந்து நம்பாத நிலை என்றால், அதை துணிந்து சொல்கிறவர்கள் இந்த 7 திருவருட்சாதனங்களுக்கும் எதிராக இருப்பவர்கள் என்று பொருள். அதாவது ஆயர்மார்களை விட இவர்கள் மோசமான ஒரு பாவம் செய்பவர்களாக இருக்கிறார்கள். ஆயர்மார்கள் அவர்களாவது அச்சப்படுவது என்பது எதை குறிக்கும் என்றால், இயேசு உறங்கிக் கொண்டிருப்பார் படகில். அப்பொழுது சீற்றமான காற்று அடிக்கும். அதை கண்டு சீடர்கள் அஞ்சுவார்கள். அஞ்சி அவரை எழுப்புவார்கள். எழுப்பும்போது அந்த சீடர்களை கடிந்து கொள்வார், ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று. ஏன் அப்படி செய்கிறார் என்றால், அச்சப்பட்டால் அவர்களுக்கு மீட்பு இல்லை என்ற ஒரு சூழல் வருகிறது. அதனால் அச்சப்படக்கூடாது. நமக்கு நற்கருணை ஆண்டவர் இருக்கும்பொழுது நற்கருணையை நம்பினால் அவர் காப்பாற்றுவார் என்று நாம் நம்பிவிட்டால் நாம் அச்சப்படக்கூடாது என்றுதான் அந்த பாடம் அங்கே சொல்லித் தருகிறார் இயேசு. ஆனால் இங்கே அச்சப்படாமல் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை எப்போது வருகிறது என்றால், 7 திருவருட்சாதனங்களை நான் நம்புகிறேன், முழுமையாக நம்புகிறேன் என்றால் எனக்கு 8வது முறை தேவையில்லை.
இதுல எல்லாம் அடங்கிறது. இதுல தூயாய் பெறுகிறோம். ஒவ்வொரு முறை பாசிங்கன்னம் போகும்போது தூயாய் பெறுகிறோம். ஒவ்வொரு முறை நன்மை டெய்லி வாங்குகிறோம், அதுல தூயாய் பெறுகிறோம். அதுக்கப்புறம் அதை கத்திக்கிட்டு வா தூயாவியானவரே இறங்கி வா இறங்கி வா, அதெல்லாம் தேவ தூஷணம், நற்கருணை தூஷணம்னு வச்சுங்க. தேவ தூஷணம்னு ஏத்துக்கலன்னா நற்கருணைக்கு எதிராக உள்ள ஒரு நம்பிக்கை. தூயாய் பாட்டு பாடுமாங்க, மேல பார்த்துட்டு வா வான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு பேர் தூயாய் பாட்டு இல்ல. தூயாவி எந்த தூயாவி? நற்கருணையில் இருக்கக்கூடிய ஆவி தான் தூயாவி. அந்த தூயாவி இறங்குவதற்கு ஏற்ப எந்த பாடல் பாடுகிறோமோ அந்த பாடல் தான் தூயாவியின் பாடல். அப்ப அப்படின்னு என்ன? நற்கருணை விருந்து பாடலே தூயாவி பாடல் தான். தூயாவி பாடல்னா எங்க போறீங்க? அடுத்தது அன்னை மரியாதை வாழ்த்தி பாடக்கூடிய பாடலும் தூயாவி பாடல் தான். கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாதை வாழ்த்துகிறார். வாழ்த்தியதும் தூயாவி அவர் மீது நிழலிட்டார். அது எங்க இருக்கிறது என்றால் கலாத்தியர். அப்ப என்ன இருக்கிறது? ஆசீர் கூறுவது மீது, அதான் நம்பிக்கையுடைய ஒருவர் மீது ஒருவருக்கு ஆசீர் கூறினால் அவருக்கு கடவுள் ஆசி கூறுகிறார் என்று இருக்கிறது. கடவுளுடைய ஆசீர் தான் தூயாவி வடிவில் இறங்குகிறது. அதை நாம் நம்ப வேண்டும். புதுமை செய்யும் ஆவியை நம்பக்கூடாது. நம்பினால் அந்த உணர்வு இல்லை. உணர்வுபூர்வமாக நாம் நற்கருணையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பொருள்படுகிறது. நற்கருணை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மீட்பு இல்லை. அதெல்லாம் 1000 முறை பார்த்துட்டோம் வெவ்வேறு விதத்தில். ஆனால் நேரடியா வசனமாகவே சொல்லிவிடுகிறேன், வாக்கியமா. என்னன்னா, இந்த உணர்வு நேற்று பார்த்தது என்ன என்றால், உணர்வு பூர்வமாக என்ன செய்கிறோம் என்றால் நற்கருணைக்கு எதிரான செயல் இது என்று கண்டுகொள்ள வேண்டும். அடுத்து நாளை பார்ப்போம்.